Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. My school president episode eight. First சீன்லேயே டின்னு அவங்க அம்மா கூட நடந்து போயிட்டு இருக்கான். அவனுக்கு காலேஜ் அப்ளிகேஷனுக்கான இன்டர்வியூ நடந்துக்கிட்டு இருக்குது, அதாவது நடக்க போகுது. அதுக்காக அவங்க அம்மா அவனை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் ஃபேஸ் ரொம்பவே டல்லாக இருக்குது, ரொம்ப சோகமாக இருக்கான். அந்த நேரத்தில் தான் ஹார்ட் வேவ் காம்படிஷன் நடக்க போகுது. கன்னுடைய டீமு சின்சிலாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் எப்பயுமே அவன் கூட இருக்கிற டின் அங்கே இல்லாமல் இங்கே அவங்க அம்மா கூட இருக்கிறான். ஸோ என்னாச்சு அப்படின்றத ஒன் வீக் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. இப்போ மியூசிக் கிளப்பில் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டூடெண்ட் கிளப்லேருந்து எல்லோரும் ரைடுக்கு வராங்க. அதாவது டின்னும் அவனோட மற்ற ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. வந்ததுமே நீங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, கிளம்புங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு மியூசிக் கிளப்பில் இருக்கவங்க கேட்டதுமே, இனிமேல் ஆறு மணிக்கு மேலே ஸ்கூலில் யாருமே இருக்கக்கூடாது, எந்த கிளப்புமே இங்கே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். என்ன இப்படி சொல்கிற, எங்களுக்கு காம்படிஷன் வருது உனக்கு தெரியாதா, இந்த காம்படிஷனில் எப்படியாச்சும் நாங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு மியூசிக் கிளப்பில் இருக்க எல்லாருமே சண்டை போடுறாங்க. அப்போ கசன் எல்லார்ட்டையும் சண்டை போட்டு இருக்க, இவங்கெல்லாம் நீ பார்த்துக்கோ, இந்த மியூசிக் கிளப்போட பிரசிடெண்ட்டை நான் தனியாக பேசணும் அப்படின்னு கன்னை மட்டும் தனியாக கூட்டுவே பேசுகிறான். என்னதான் வெளியில் பெருசாக சீன் போட்டாலும் உள்ளே வந்து கன்னோட கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, உங்கள் கிளப்பு மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு வேறு வழி தெரியல, நீங்கள் இனிமேல் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க எட் ஆறு மணிக்கு மேலே அப்படின்னு சொல்ல, என்ன நீ விளையாடுறியா, எங்களுக்கு காம்படிஷன் வருது, நாங்கள் கண்டிப்பாக இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகும், நீ தான் எப்படியாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க நீங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு, என்னால் எதுவும் பண்ண முடியாதுடா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, நீ என்ன இப்படி பேசுகிற, சரி வேணா ஒன்று பண்ணலாம், நீ எனக்கு இந்த விஷயத்தில் மட்டும் பர்மிஷன் வாங்கி கொடு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன் அப்படின்ற வார்த்தை டின்னுக்கு அதில் விழுந்ததுமே அவன் வேறு என்ன சொல்லுவான். வெளியில் இருக்க கசோன்னு அவ்வளோதான்டா உங்கள் கிளப்பு ஒரு வழி ஆயிடுச்சு, இனிமேல் யாரும் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து டின்னு வெளியில் வரான். என்ன அவங்க கிளப்பை நம்ம தூக்கிடலாமா அப்படின்னு கசோன் கேட்க, இல்லை இவங்களுக்காக நம்ம தான் பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். என்ன இவன் இப்படி மாறிட்டான் அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியமாகுது. அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட பேச ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனுக்கு தைரியம் வர மாட்டேங்குது. அப்போ கன் அவன் முன்னாடி வந்து, என்னடா எனக்காக ஹெல்ப் பண்ண மாட்டியா, இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணிவிட்டு உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இவனுக்கு தைரியம் வந்து அவங்க அம்மா கிட்ட போய், அவங்க நம்ம வின் பண்ணால் நம்ம ஸ்கூலுக்கு தானே நல்ல பேர், அவங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு தான் மியூசிக் கிளப்பில் இருக்க யாருமே பிடிக்காதில்ல. ஸோ அவங்க அம்மா அதை ஒத்துக்க மாட்றாங்க. அவங்கெல்லாம் கெட்ட பசங்க, அவங்கள நம்பியெல்லாம் ஸ்கூலை விட முடியாது அப்படின்னு சொல்ல, அம்மா ப்ளீஸ்மா அவங்க வின் பண்ணால் நமக்கு நல்லது தானே அப்படின்னு கெஞ்ச, அதை எப்படிடா விட முடியும், அவங்க கூட கண்டிப்பாக யாராச்சும் இருந்து பார்த்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அப்போ டின்னுக்கு ஒரு ஐடியா வருது. அடுத்த நாள் காலையிலேயே மியூசிக் கிளப்பில் இருக்க எல்லாருமே அவங்களோட திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இனிமேல் நைட் அவங்க ஸ்கூல்லேயே தங்குறதுக்கான பர்மிஷன் வாங்கிட்டாங்க. ஆனால் இப்போ மியூசிக் கிளப்பில் இருக்க எல்லாருக்குமே ஒரு டவுட் வருது. ஏன்னா டின் எதுக்கு நமக்காக ஹெல்ப் பண்ணுறான், இதில் ஏதோ சூட்சம் இருக்குது, வர வர டின்னு உனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாள் அப்படின்னு எல்லாருமே கன்னுக்கிட்ட டவுட்டாக கேட்க, இந்த நேரம்னு பார்த்து டின்னு கன்னை தான் சைட் அடிச்சுட்டு இருப்பான். இந்த கேள்வியை கேட்டதுமே அவன் மெதுவாக திரும்பிடுவான். ஆனால் கன்னு என்னென்னமோ சொல்லி சமாளிப்பான். அவனால் ஒன்றும் நமக்கு பர்மிஷன் கிடைக்கலடா, அவன் ரொம்ப மோசம் அப்படி இப்படின்னு பேச, நானாடா மோசம் அப்படின்ற மாதிரி டின்னு பார்ப்பான்.
அப்புறம் எல்லாருமே அவங்களோட திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதே மாதிரி டின்னு ஒரு பெரிய பேக் கொண்டு வந்திருக்கான். ஆமாம் நீ எதுக்கு பேக் கொண்டு வந்திருக்க, நீயுமா எங்கே தங்க போகிற அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்களுக்கு பர்மிஷன் வேணும்னா உங்கள் கூட இருந்து யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்துக்கணும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க, அதனால தான் உங்கள் கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு நானே வந்துட்டேன்னு சொல்கிறான். அதுக்கு கன்னு சொல்கிறான், நீ எப்படி ஸ்கூலில் தங்குவ, நீ ரொம்ப பெரிய பெட்டில் தூங்குவ, நல்லா க்ளீனான ரெஸ்ட் ரூமில் குளிப்ப, ஆனால் இந்த இடத்துல அந்த மாதிரிலாம் இருக்காதே அப்படின்னு சொல்ல, அவன் சொல்ல சொல்ல டின்னு இமேஜின் பண்ணி பார்க்குறான். ஆனால் அவனோட இமேஜினேஷனில் அவன் கிடைச்ச டைம்லலாம் எப்படியாச்சும் கன்னு கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ அவனுக்கு இது ஒரு செம சான்ஸ் தானே, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறான். எங்கள் ஸ்டூடெண்ட் president கிளப்பில் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கசோன் சொல்கிறான், இப்போ மட்டும் நம்ம மியூசிக் கிளப்பில் போய் பார்த்தோன்னா அவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் சமைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க, இப்போ போனால் அவங்கள கையும் களவுமாக பிடிச்சிடலாம், அவ்வளோதான் அவங்க கிளப்பே நம்ம ஸ்கூல்லேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டதுமே டின்னுக்கு பக்குன்னு இருக்கும். எப்படியாச்சும் இப்போ அவனுக்கு சொல்லணுமே அப்படின்னு கசோன் இங்கே வாடா, நீ செம்ம ஐடியா கொடுத்தடா அப்படின்னு கசோனை இழுத்து ஹக் பண்ணிக்குவான். அந்த நேரம் பார்த்து அவன் கன்னுக்கு டெக்ஸ்ட் பண்ணிவிடுவான். கன்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் டேய் ரைடு வராங்களாமாடா எல்லாம் ஒளிச்சு வைங்க அப்படின்னு சொல்ல, அந்த சாப்பாடு அந்த தண்ணி பாட்டில் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஆனால் கடைசியில் ஒரு பாட்டிலை மட்டும் எங்கே ஒழிக்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஸ்டூடெண்ட் கிளப்ல இருந்து உள்ளே வர போகிறாங்க. வேற வழி இல்லாமல் அந்த தண்ணியை கன்னே ஃபுல்லாக குடிச்சிடுறான். கசோனு எப்படியாச்சும் உங்களை மாட்டி விட்டுறணும்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்க எங்கேயுமே சாப்பாடு ஐட்டமே இல்லை. ஆனால் கன்னு தான் தண்ணி அடிச்சதால என்னென்னமோ சொல்லி உளறிக்கிட்டு இருக்கான். என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு கேட்க, இல்லை அவனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணுமாமா அப்படின்னு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் கன்னு சொல்கிறான், ஆமாண்டா ப்ராக்டிஸ் தாண்டா பண்ணணும், ஆனால் மியூசிக் ப்ராக்டிஸ் இல்லை, உன் மூஞ்சில் குத்துற ப்ராக்டிஸ் அப்படின்னு சிவன்ட்ட சண்டைக்கு வந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே சண்டை போட்டு போய் கசோன் மேலேயே வாமிட் எடுத்து வச்சிடுறான். அடுத்த நாள் காலையில் டியூ டின்னுக்கிட்ட கேட்குறான், என்னடா நேற்று நைட்டு செம ரொமான்டிக்காக இருந்துச்சு அப்படின்னு கேட்க, எங்கே ரொமான்டிக்காக இருந்துச்சு, அவன் வாமிட்டை தான் நான் நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்கிறான். ஆனால் ஒன்றுடா உனக்கு காம்படிஷனுக்கு இன்னொருத்தன் இருக்கான் அப்படின்னுட்டு நேற்று அவன் கன்னும் சவுண்டு ஒன்றா உட்காந்து பேசுறதை டியூ பார்த்துருப்பான். அப்போ கன்னு சவுண்டோட கையில் கிஸ் பண்ணிவிட்டு இது யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட டியூ வந்து ஃபுல்லாக டின்னுக்கிட்ட சொல்லிடுறான். இங்கே மியூசிக் கிளப்பில் எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சவுண்டு மட்டும் கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து கிளம்புவான். என்னடா நீ மட்டும் வீட்டுக்கு போகிற அப்படின்னு மற்றவங்கெல்லாம் கேட்க, நான் நல்லா தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவன் பாட்டுக்கு போயிடுவான். மற்றவங்க எல்லாருமே கன்னுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு கன்னு கூட பெருசாக கண்டுக்காம நம்ம டீமில் வந்தால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறான், அவன் ரெஸ்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லுவான். இப்படி கன்னு சவுண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறத தூரத்துலேருந்து டின்னு நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருப்பான். சவுண்டு போனது இவங்க எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் யாருமே ஒழுங்காக வாசிக்க மாட்டாங்க. அப்போ கன்னு கடுப்பாக ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்கடா அப்படின்னு கோவமா திட்டிட்டு அங்கேருந்து கன்னு வெளியில் வந்துடுவான். டின்னு அவங்ககிட்ட பேசுறதுக்கு வெளியில் வருவான். டின்னு எப்படியோ மெதுவாக பேசி நீ உனக்கும் சவுண்டுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றத கேட்டுருவான். என்னடா நீ இப்படி கேட்குற, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே கிடையாது அப்படின்னு டின்னு சொல்கிறான். இப்போ மியூசிக் கிளப்பில் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம போய் கன்னுக்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூல் பிரின்சிபல் வராங்க. அதாவது டின்னுடைய அம்மா வராங்க. எங்கே கன்னு டின்னு காணோம் அப்படின்னு சொல்ல, அவங்க இங்கே தான் வெளியில் போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கன்னு டின்னு ஸ்விம்மிங் பூல்குள்ளே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா வரதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூல்குள்ளேயே ஒளிஞ்சுக்குவாங்க.
அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் வருவாங்க. அப்புறம் அவங்க மறுபடியும் மியூசிக் கிளப்புக்கு போகும்போது கன்னு டின்னு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அவங்க ட்ரெஸ்ஸு ரொம்ப ஈரமாக இருக்கும். என்ன ஆச்சு, எதுக்கு உங்கள் ட்ரெஸ் ஈரமாக இருக்குது அப்படின்னு கேட்க, இல்லை நாங்கள் வெளியில் போயிருந்தோம், அப்போ மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. டின்னுடைய அம்மா அவனை தலையை தொடச்சி விட்டு அவனுக்கு காஃபி கொடுக்குறாங்க. நாளைக்கு உன்னை இன்டர்வியூ பண்ண போகிற டாக்டர் வராரு, நான் அவரை உனக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மியூசிக் கிளப்பில் எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சவுண்டு மட்டும் எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு அங்கேருந்து போகிறான். இவன் எதுக்கு அடிக்கடி இப்படி போகிறான் அப்படின்னு அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வின்னு அங்கேருந்து போகிறான். இவங்க எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு கன்னுக்கு ஒன்று தோணுது, போதுண்டா ப்ராக்டிஸ் பண்ணது, வாங்கடா சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக அந்த இடத்துல டின்னு வரான். ஐயோ இவன் வந்துட்டானே, இவன் முன்னாடி எப்படி சாப்பிட்றது அப்படின்னு எல்லாருமே தயங்க, நான் என் காதில் எதுவுமே விழல, உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறான். உடனே எல்லாரும் ஹாப்பியாக சாப்பிட முடிவு பண்ணுறாங்க. இங்கே வின்னு சவுண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால அவன் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி பண்ணுற இடத்துக்குள்ளே போயிட்டு வரான். என்னாச்சு, நீ இத்தனை நாளாக இதுக்கு தான் போய் சொல்லிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு வின்னு கிண்டலாக கேட்க, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சேர்த்து நான் ப்ளே பண்ணுறேன்ல, அதான் என் கையை சுளுக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறான். சரி விடு, இது எது நீ ஓப்பனாகவே சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்ச? சரி இப்போ என்ன பண்ணுற, வா நம்ம ஸ்கூலுக்கு போகலாம், ப்ராக்டிஸ் பண்ணணும், நாளைக்கு காம்படிஷன் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, நான் தனியாக வந்துக்குவேன்னு சொல்கிறான். நான் தான் சொல்கிறல வா என் கூட அப்படின்னு அவன் பைக்லேயே உட்கார வைக்க ட்ரை பண்ணுறான். இந்தா இந்த ஹெல்மெட் போட்டுக்கோ அப்படின்னு அவனுக்கு ஹெல்மெட் போட்டு விட்டு என்னை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கையை இழுத்து இவனை பிடிக்கவும் வைக்கிறான். இதெல்லாம் சவுண்டுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது சவுண்டோட ஃபேஸை பார்த்தாலே தெரியுது. அப்புறம் அவங்க கா ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சவுண்டு வேணும் ஒன்றா வந்திருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் ஒன்றா வந்தீங்க அப்படி இப்படின்னு நல்லா துருவி துருவி அவங்க ரெண்டு பேரும் கொஷின் கேட்க, அவங்க என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு அவங்களும் சாப்பிட உட்காடுறாங்க. வின்னு சவுண்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிறாங்க. அதை பார்த்து இவங்க சும்மா இருப்பாங்களா? கன்னு ஒரு பீஸ் எடுத்து டின்னுக்கு ஊட்டி விட்டுற மாதிரி பக்கத்தில் போகிறான். ஆனால் அவனை ஏமாற்றிட்டு இவனே சாப்பிட்டுடுறான். அன்றைக்கி நைட்டு தூங்க போகும்போது கன்னுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. என்ன ஆச்சு அப்படின்னு டின்னு கேட்க, நாளைக்கு காம்படிஷன் இருக்குல்ல, எனக்கு ஒரே நர்வஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நீ நர்வஸ் ஆகக்கூடாது, வா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஸ்கூலை சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ நீ இந்த காம்படிஷன் வின் பண்ணிட்டேன்னு வச்சுக்கலாம், நான் தான் உன்னை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு அவன் கன்னை இன்டர்வியூ எடுக்க, கன்னும் இன்டர்வியூக்கு பதில் சொல்கிற மாதிரியே அந்த ஸ்கூலெல்லாம் சுற்றி காட்டுறான். கிளாஸ் ரூமில் என் முன்னாடி ஒரு பையன் உட்காந்து எப்பயுமே என்னையே பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு டின்னை பற்றி தான் சொல்லுவான். அப்போ டின்னு ஒரு கொஷின் கேட்பான். ஆமாம் நான் எப்பயுமே உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நீ என்ன தான் பார்த்துக்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்க, அதுக்கு பதில் சொல்லாமல் அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுவான். இப்போ ஒரு வழியாக கன்னு ரிலாக்ஸ் ஆகிடுறான். ஏன்னா இப்போ நீ ஓகேவா அப்படின்னு கேட்க, இப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நாளைக்கு என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க நீ வருவல்ல அப்படின்னு கன்னு கேட்க, டின்னு தயங்கிக்கிட்டே இல்லை நாளைக்கு காலேஜ் அப்ளிகேஷனுக்கு என்னை இன்டர்வியூ எடுக்கிற டாக்டர் வராரு, எங்கள் அம்மா நான் அவரை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்த நாள் காம்படிஷன் டே வருது. கன்னு வீட்டிலேருந்து ரெடி ஆகிட்டு இருக்க அவங்க அம்மா பார்த்து என்னடா எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு போவான். ஆனால் போன கன்னு திரும்ப வந்து அவங்க அம்மாவை ஹக் பண்ணிவிட்டு எனக்கு உங்கள் ஹக்கு வேணும் அப்படின்ட்டு காம்படிஷனுக்கு போகிறான். இங்கே சின்சில்லாம் அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்போ வின்னு சவுண்டோட கை சரியாயிருச்சு அப்படின்னு கேட்க, ம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். அவன் வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ண கஷ்டப்படுறான். அதை பார்த்துட்டு இவனே ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு நான் உன் கையாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ என் கையாக இருக்கிறியா அப்படின்னா எனக்கு ரெஸ்ட் ரூம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்கள் டின்னுடைய அம்மா டின்னை கூப்பிட்டுட்டு அந்த இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற கொஷினுக்கெல்லாம் டின்னு பதில் சொல்லிக்கிட்டே வரான். ஆனால் மனசில் ஃபுல்லாக அவனுக்கு கன்னோடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் அந்த நினப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே கன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. கன்னுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி சோகமாக தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா வந்துடுறாங்க. அவங்க அம்மா பார்த்ததுமே அவன் கொஞ்சம் ஹாப்பியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்தில் எங்கள் டின்னுடைய அம்மா கிட்ட டின்னு பேசிக்கிட்டு இருந்தால அவனுக்கு திடீர்னு அவன் அன்னைக்கு சொன்னது ஞாபகம் வரும். நான் எதுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்னா நமக்கு பிடிச்சவங்கள பார்த்துக்கலாம்ல அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லியிருப்பான்ல. இப்போ அந்த பிடிச்சவங்க கூடயே என்னால் இருக்க முடியலன்னா எனக்கு இந்த டாக்டர் ஆகி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு மனசில் வரும். உடனே அவங்க அங்கேருந்து அம்மா இப்போ நான் கண்டிப்பாக அந்த காம்படிஷன் போயாகணும், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்படிஷனுக்கு ஓடி வருவான். இவன் அங்கே பார்த்ததுமே கன்னு செம்ம ஹாப்பி ஆகிடுவான். அவன் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக செம்மையாக ப்ளே பண்ணுவான். உடனே அவங்க அடுத்த ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிடுவாங்க. சின்சில் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பி, அவங்க இந்த ரவுண்டு குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு. அடுத்த ரவுண்டில் வின் பண்ணிடலாம், எப்படியாச்சும் ட்ராஃபி வாங்கிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க சவுண்டு கடுப்பாகி, டேய் அடுத்த ரவுண்டில் நம்மளே ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும், கொஞ்சமாச்சும் சீரியஸாக இருங்க அப்படின்னு சொல்கிறான். இங்கே கன்னு தனியாக உட்காந்து அவனோட மேக்கப் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டின்னு வந்து அவனே அவனோட மேக்கப் ரிமூவ் பண்ணி விடுறான். இந்த சீனை எனக்கு தெரிஞ்சே நான் ஒரு ரெண்டு மூணு சீரீஸில் பார்த்துட்டேன். நீங்கள் இந்த மேக்கப் ரிமூவ் பண்ணுற சீனை வேறு எந்தெந்த சீரீஸில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு கன்னு கேட்க, எனக்கு பிடிச்சவன் நீ தான், நான் டாக்டர் ஆகிறதே எனக்கு பிடிச்சவங்கள பார்த்துக்கணுன்னு தான், ஆனால் உன் கூட என்னால் இருக்க முடியலன்னா எனக்கு அது முக்கியம் இல்லை, இன்னைக்கு நீ ரொம்ப நல்லா ப்ளே பண்ண அப்படின்னு டின்னு சொல்ல கன்னு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறான். இதோட எபிசோட் எயிட் முடியுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நடக்க போதுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.